Glory to God. ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். அல்லேலூயா. அவரை ஆராதிப்பது ஒரு உன்னதமானது. அவரை ஆராதிப்பது மேன்மையானது. அவரை ஆராதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தேவன் நமக்கு தந்திருக்கிறது. தேவன் நமக்கு தந்த ஸ்லாக்கியம். ஜீவனுள்ள தேவனை ஆராதிப்பது என்பது அது மகிமையானது. அல்லேலூயா, அல்லேலூயா. வாக்குத்தத்த வசனத்துக்கு நேராக உங்களுடைய வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுங்க.
மண்ணினாலே பலிபீடத்தை எனக்கு உண்டாக்கி,
மண்ணினாலே பலிபீடத்தை எனக்கு உண்டாக்கி,
அதின்மேல் உன் ஆடுகளையும்
அதின்மேல் உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும்
உன் மாடுகளையும் சர்வாங்க தகன பலியாகவும்
சர்வாங்க தகன பலியாகவும்
சமாதான பலியாகவும்
சமாதான பலியாகவும் செலுத்துவாயாக.
செலுத்துவாயாக. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும்
நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும்
எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து
எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
உன்னை ஆசீர்வதிப்பேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே பலி செலுத்தினா ஆசீர்வாதம் உண்டு. இந்த சர்வாங்க தகன பலி, சமாதான பலியை நம்ம செலுத்தும் போது ஆண்டவரே வந்து அவரே நம்மை ஆசீர்வதிக்கிறார். இப்போ இந்த பகுதி இப்படி சொல்லுது. இன்னொரு இடத்துல வந்து இந்த பலியை குறித்து அதை தான் கொஞ்சம் ஆழமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆவியானவர் அதை தான் திரும்ப திரும்ப என் உள்ளத்தில் அந்த வசனத்தை திரும்ப திரும்ப சங்கீதம் 51 16ஆம் வசனம் 17ஆம் வசனம் தாவீது இப்படியாய் சொல்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. பலியை நீர் விரும்புகிறதில்லை.
விரும்புகிறதில்லை.
ஆனால் அங்க என்ன சொல்றாரு? சர்வாங்க தகன பலி சமாதான பலியை நீ செலுத்தினா நான் என்ன பண்ணுவேன்? நானே வருவேன்பா, உன்னை ஆசீர்வதிப்பம்பா அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இன்னொரு பரிசுத்தவா என்ன சொல்கிறாருன்னா, பலியை நீர் விரும்புகிறது இல்லை, விரும்பினால் நான் செலுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாக்கியம் பாருங்க, 17 வசனம்.
தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான்.
தேவனுக்கு ஏற்கும் பலிகள்.
தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுகுண்ட ஆவிதான்.
நொறுங்குண்ட ஆவிதான். ஆவி
இப்போ யாத்திராகமம் 20:24 அந்த பலி பழைய ஏற்பாட்டு பலி. ஆனால் புதிய ஏற்பாட்டு பலியை இங்கே சங்கீதக்காரன் நமக்கு சொல்லி கொடுக்கிறார். அது பழைய ஏற்பாட்டு பலி. உன் ஆடுகளை உன் மாடுகளை என்ன பண்ணு, பலி செலுத்து. அது பழைய ஏற்பாட்டுடைய பலி. ஆனால் புதிய ஏற்பாட்டிலுடைய பலி தாவீது சொல்றாரு, நீர் பலியை விரும்புகிறதில் விரும்பினால் செலுத்துவேன். 17 தேவனுக்கு ஏற்கும் பலி நொறுகுண்ட ஆவிதான்.
நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர்.
தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர். அல்லேலூயா. தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான பலி இருதயத்தை நீர் புறக்கணீர்.
நீர் புறக்கணியீர்.
நான் உதாரணமாக சொல்கிறேன் பாருங்களேன். சமாதான பலி, சர்வாங்க தகன பலியை செலுத்தினார். ஆனால் ஆண்டவர் அந்த பலியை ஏற்றுக்கொள்ள. நீங்கள் 1 சாமுவேல் புத்தகம் 13ஆம் அதிகாரம் வாசிங்க, 8ஆம் வசனமா.
அவன் தனக்கு சாமுவேல் குறித்த காலத்தின்படி 7 நாள் மட்டும் காத்திருந்தான்.
7 நாள் மட்டும் காத்திருந்தான்.
சாமுவேல் கில்காலுக்கு வரவில்லை.
சாமுவேல் கில்காலுக்கு வரவில்லை.
ஜனங்கள் அவனை விட்டு சிதறி போனார்கள்.
ஜனங்கள் அவனை விட்டு சிதறி போனார்கள்.
அப்பொழுது சவுல் சர்வாங்க தகன பலியையும்
அப்போது சவுல் யாத்திராகமம் 20:24 படி என்ன பண்றாரு? பலி செலுத்துற சர்வாங்க தகன பலியும்.
தகன பலியையும் சமாதான பலியையும்.
இந்த ரெண்டு பலி எங்க போடப்பட்டிருக்கு? சர்வாங்க தகன பலி, சமாதான பலின்னு எங்க எழுதியிருக்கு? யாத்திராகமம் 20:24 எழுதியிருக்கு. அதன்படி இவர் என்ன பண்றாரு? சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலியும் தேவனுக்கு என்ன பண்றாரு? செலுத்துற. வாசிங்க சிஸ்டர்.
என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி சர்வாங்க தகன பலியை செலுத்தினான்.
ம் ம்
அவன் சர்வாங்க தகன பலியிட்டு முடிக்கிற போது இதோ சாமுவேல் வந்தான்.
ஆ ஆ ம் ம் ம்
சவுல் அவனை சந்தித்து வந்தனம் செய்ய அவனுக்கு எதிர்கொண்டு போனான். நீர் செய்தது என்ன என்று சாமுவேல் கேட்டதற்கு சவுல், ஜனங்கள் என்னை விட்டு சிதறி போகிறதையும் குறித்த நாட்களின் திட்டத்திலே நீர் வராததையும் பெலிஸ்தியர் மிக்மாசிலே கூடி வந்திருக்கிறதையும் நான் கண்டபடியினாலே கில்காலிலே பெலிஸ்தியர் எனக்கு விரோதமாய் வந்து விடுவார்கள் என்றும் நான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை என்றும் எண்ணி துணிந்து சர்வாங்க தகன பலியை செலுத்தினேன் என்றான்.
ம் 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 என்றும் எண்ணி துணிந்து செலுத்தினேன் என்றான். இப்ப பாருங்க, சாமுவேல் சொல்வார், அதை வாசிங்க.
சாமுவேல் சவுலை பார்த்து,
சாமுவேல் சவுலை பார்த்து,
புத்தியீனமாய் செய்தீர்.
புத்தியீனமாய் செய்தீர்.
செய்தீர். உம்முடைய தேவனாகிய கர்த்தர்
உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு போதும் போதும், உமக்கு விதித்த கட்டளையை கை கொள்ளாமல் போனீர்.
உமக்கு விதித்த கட்டளையை கை கொள்ளாமற் போனீர்.
நாம் செலுத்தும் சர்வாங்க தகன பலியும் நாம் செலுத்தும் சமாதான பலியும் எப்ப அவருக்கு ஏற்றுக்கொள்கிற பலியா மாறுன்னு சொன்னா, அது நொறுகுண்ட பலியா மாறும்போது, அதுதான் அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியும் போது. இப்போ சமாதான பலி, சர்வாங்க தகன பலி ராஜா பண்ணிட்டார். ஆனால் இவர் சொல்கிறாரு, தீர்க்கதரிசி ஊழியக்காரர் சொல்கிறாரு, நீ என்ன பண்ணல, தேவனுக்கு பிரியமான பலி செலுத்தலப்பா, நீ தேவ சத்தத்துக்கு என்ன பண்ணல, கீழ்ப்படியாமல் செஞ்சதுனால இந்த பலியை நீங்கள் தொடர்ந்து வாசித்து பாருங்கள், இந்த பலியை அவர் ஏற்றுக்கொள்றதில்லை. அதுதான் தாவீது தெளிவாக சொல்கிறாரு, ஆண்டவரே பலியை நீ விரும்பினா உமக்கு நான் செலுத்துவேன்பா, ஆனால் நான் பலி செலுத்துவதற்கு முன்பதாக என் பலி எப்படி இருக்குன்னு நீ விரும்புகிறீர், அது நொறுகுண்ட இருதயமாக இருக்கணும், அது நறுகுண்ட இருதயமாக இருக்கணும் என்பதை நீ விரும்புகிறீர். அந்த பலியை நீர் புறக்கணிப்பதே இல்லை. அல்லேலூயா. நம்முடைய ஆடுகள் மாடுகளால் கொடுக்கப்படுகிற பலியை கூட இன்றைக்கு நம்ம ஆடு மாடுகளால் எதுவும் கொடுக்கல, அதற்கு பதில் காணிக்கை செலுத்துகிறோம். அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்தோத்திர பலிகளை உதட்டில் செலுத்துகிறோம். அதற்கு பதில் நம்முடைய தசம பாகங்கள், அது ஒரு பலி தான். நன்மை என்பது ஒரு பலி, தான தர்மம் என்பது பலி. இதையெல்லாம் தேவன் அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பலிக்கு முன்பதாக பலி செலுத்துகிற நபருடைய இருதயம் எப்படி இருக்கணும்னா நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயமாக இருக்கணும். அப்படி இருதயமாக இருந்து செலுத்தப்படுகிற அந்த பலியை தேவன் புறக்கணிப்பதே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா நொறுகுண்டதும் அப்படின்னு இருக்கு. நொறுகுண்டதுமான இருதயம் அப்படின்னா பாவத்துக்காக தவறுக்காக மனஸ்தாபப்படுகிற இருதயம், அதுதான் நொறுகுண்ட இருதயம். நான் திரும்ப சொல்கிறேன், ஒரு தவறு செஞ்சிட்டோம், அந்த தவறு செஞ்சிட்டோமே அது தப்பாச்சே என்பது ஒரு மனஸ்தாபம் வருது பாருங்க. ஒரு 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 மனதுக்குள்ளாக ஒரு போராட்டம் வருது, ஒரு மனஸ்தாபம் வருது, அல்லது ஒரு ஒரு வேதனை நமக்குள் வருது. அதுதான் நொறுகுண்ட இருதயம். நறுகுண்ட இருதயம் என்னன்னா, நம்ம புதிய வாழ்க்கையை நம்ம வாழணும் என்கிற விருப்பம் நமக்குள்ள வர்றதுதான் நறுகுண்ட இருதயம். நொறுகுண்ட இருதயம் என்றால் என்ன?
ஒரு தவறு நடந்துடுச்சு, அதற்காக என்ன பண்ணுறது? இப்போ சாமுவேல் சவுல் செஞ்சது ஒரு தவறு. ஏன் தவறுன்னு சொன்னோன்னா, நீங்கள் இதை 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சாமுவேல் சொல்லி அனுப்புவார். என்ன சொல்லி அனுப்புவார்னா, அப்பா கில்காலில் காத்திருப்பா, நான் வருவேன். ஏன்னா பழைய ஏற்பாட்டில் பலி ராஜா செலுத்தக்கூடாது, ஆசாரியர்கள் தீர்க்கதரிசி தான் பலி செலுத்தணும். அது ஊழியக்காரனுடைய வேலையை இவர் என்ன பண்ணிட்டாரு, எடுத்துக்கிட்டார்.
எடுத்துட்டார்.
இப்போ சொல்லி அனுப்புகிறார், நான் வருவேன், நீ காத்துரு, நான் வந்து என்ன பண்ணுவேன், பலி செலுத்துவேன் அப்படின்னு தான் சொல்லி அனுப்புனார். ஆனால் சொல்லி அனுப்பியும் இவர் கேட்கல. இவர் என்ன பண்ணிட்டாரு, பலி செலுத்திட்டார். ஆனால் பலி செலுத்தின உடனே தீர்க்கதரிசியான என்ன காரணம் சொல்கிறாருன்னா, நீங்கள் திரும்பி அந்த பக்கம் வாங்க சிஸ், என்ன காரணம் சொல்கிறாரு பாருங்களேன்.
அவன் சர்வாங்க தகன பலியிட்டு முடிக்கிற போது இதோ சாமுவேல் வந்தான்.
சாமுவேல் வந்துட்டார். ம்
சவுல் அவனை சந்தித்து வந்தனம் செய்ய அவனுக்கு எதிர்கொண்டு போனான்.
ம் ஆ
நீர் செய்தது என்ன என்று சாமுவேல் கேட்டதற்கு,
ஏன்னா இவர் செய்தது தப்பு, நீ செய்தது என்ன அப்படின்னு சொன்னால், நொறுங்குண்ட இருதயமாக இருந்துச்சுன்னா தப்பு, நான் செஞ்சது தப்பு, மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேட்கும். ஆனால் இது கடின இருதயமாக இருக்குது. நொறுகுண்ட இருதயத்திற்கும் நறுங்குண்ட இருதயத்துக்கும் ஆப்போசிட் எதுனா கடின இருதயம். கடின இருதயமாக இருக்கிறதுனால செஞ்ச தப்பை என்ன பண்ணல, இவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதை இன்னொருத்தர் மேலே என்ன பண்ணுறாரு, இன்னொருத்தர் மேலே என்ன பண்ணுறாரு, அதை சப்போர்ட் பண்ணுறாரு. பாருங்க, செஞ்சது அது சரியாக என்ன பண்ணுறாரு, அது இன்னொருத்தர் மேலே என்ன சொல்கிறாருன்னா, எதிரிகள் என்ன பண்ணிட்டாங்க, இன்னும் வரல, வந்துடுவாங்க.
என்ன
நீங்கள் அதை படித்தா தெரியும், எதிரிகள் வரல, எதிரிகள் வந்துடுவாங்க, ஜனங்க என்னை விட்டு என்ன பண்ணிடுவாங்க, போயிடுவாங்க. அதுக்கிட்ட இன்னொரு வார்த்தையை சொல்கிறாரு, நீங்கள் பாருங்கள், ஊழியக்காரன் மேலே ஒரு குறைய சொல்லிடுறாரு, நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, லேட்டாகவும் என்ன பண்ணிட்டீங்க, வந்துட்டீங்க, அப்போ நான் செஞ்சது தப்பே கிடையாது.
குறித்த
இப்படி பலி செலுத்துகிறனுடைய பலி ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார், ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். தப்பு இது என்ன ஆவினா ஆதாமின் ஆவி. அது என்னப்பா தப்பு செஞ்சிட்டியா? ஆமாம் ஆண்டவரே, தப்பு செஞ்சிட்டேன் ஆண்டவரே, தப்பு நடந்துடுச்சு, தப்பு செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஒத்துக்கொள்றது இல்லை. அதை வந்து அந்த தப்பை வந்து நீதியாக மாற்றுறதுக்கு, சரியாக மாற்றுறதுக்கு அதுக்கு ஒரு காரணத்தை என்ன பண்ணுறது? ஏன்னா நொறுகுண்ட இருதயம் தப்பை ஏற்றுக்கொள்ளும், அது மனஸ்தாபப்படும், அந்த தப்புக்காக வருத்தப்படும், செஞ்சிட்டோம் தப்பு, அதை சரி பண்ணிக்கணும், மனஸ்தாபப்படும். ஆனால் கடின இருதயம் இருக்கு பாருங்க, அது முடிந்தவரை தவறை யார் மேலாவது என்ன பண்ணும், போட்டுடும்.
யார் மேலே தப்பு செஞ்சால் உடனே பாஸ்டர் சொன்னார். நமக்கு ஈஸி அதுதான். நம்ம சபையில் நடக்கிற காரியம் இதுதான், வேதனை இதுதான். என்ன தப்பு செஞ்சாலும் பாஸ்டர் சொன்னார், அதுனா ஈஸி, தப்பிச்சிக்கலாம். பாஸ்டர் ஆண்டு வந்து விஷயம் தெரிஞ்சா அப்படியா சரி விடு அப்படி விட்டுருவார். எது செஞ்சாலும் பாஸ்டர் சொன்னார், அவர் தான் சொன்னார், இவர் தான் சொன்னார். அல்லேலூயா. நீங்கள் அப்படி சொல்லுங்க, ஆனால் உங்கள் பலி நிராகரிக்கப்படும். நீங்கள் பண்ணுகிற ஸ்தோத்திரம் நிராகரிக்கப்படும். நீங்கள் கொடுக்கிற காணிக்கை நிராகரிக்கப்படும். நீங்கள் கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறீங்க, நிராகரிக்கப்படும். நீங்கள் கர்த்தருக்காக உழைக்கிறது நிராகரிக்கப்படும். நீங்கள் ஓடி ஓடி உழைத்தாலும் உங்கள் இருதயம் மனம் திரும்பலைன்னா நீங்கள் பண்ணுகிறதெல்லாம் வீணாக போயிடும். பலி செலுத்தினா சர்வாங்க தகன பலி, சமாதான பலி. ஆனால் ஆண்டவர் அதை நிராகரிச்சிட்டார். தீர்க்கதரிசி மூலியமா சொல்றார், நிராகரிச்சிட்டார். ஏன்னா இவன் தவறு என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளலை. அவன் இருதயம் நொறுங்கின இருதயமா இல்லை, கடின இருதயமா இருந்துச்சு. இந்த கடின இருதயமா இருக்கிறது என்ன செய்யும் தெரியுமா? அது தேவனை விசுவாசிக்காது. கடின இருதயம் அவிசுவாசத்தை உண்டு பண்ணும். கடின இருதயம் துணிகர பாவங்களிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளும். தவறு அப்படின்னா திரும்ப செய்யறது, திரும்ப செய்யறது. நீங்கள் கடின இருதயத்தை உடைய இந்த நீங்கள் தொடர்ந்து வாசித்து பாருங்க, இன்னொரு இடத்துல கூட வருது. நீங்கள் 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், நமக்கு தெரிஞ்ச வசனம் தான், இதை நான் நினைப்பூட்டுறேன், வேற ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச வசனம். அங்கே சாமுவேல் வந்து சொல்லுவார், அமலேக்கியரிடத்துல நீ என்ன பண்ணு, யுத்தம் பண்ணு. அவங்க என் ஜனங்களை வனாந்தரத்தில் வரும்போது எதிர்த்து நின்றாங்க. ஆனால் இவர் செய்கிறாரு. ஆனால் சாமுவேல் என்ன சொன்னாரோ அதை செய்யலை. ஏன்னா கடின இருதயமாக இருக்கிறவங்க கீழ்ப்படியவே மாட்டாங்க. ரோமர் புத்தகம் 8:7 சொல்லுது, மாம்ச சிந்தையாய் இருக்கிறவன் தேவனுக்கு, மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. அது நியாயப்பிரமாணத்தை, வேத வசனத்தை கீழ்ப்படிய செய்யாது. வேத வசனத்திற்கு அப்ப கடின இருதயம் உடையவன் மாம்சத்திலே வாழ்கிறவன். நீங்க மாம்சிக வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டு நீங்க என்ன பலி செலுத்தினாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. உங்களை மாத்திக்கிங்க, உங்களை மாத்திக்க. அங்கே கூட என்ன சொல்றாருன்னா, இதே சவுல் சாமுவேல் வந்து கேட்கும்போது, என்னப்பா நீங்கள் கீழே தொடர்ந்து வாசித்துக் கொள்ளுங்க, இப்போ நேரம் இல்லை, நான் சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறேன். நீங்கள் அந்த பகுதியை வாசித்தீங்கன்னா, என்னப்பா எல்லாம் முடிச்சிட்டியா? எல்லாம் முடிச்சிட்டேன்.
ஆனால் தொடர்ந்து வாஸ்தா பைபிள் சொல்லுது, விசேஷமானதை என்ன பண்ணிட்டாரு அவர்? அழிக்கலை, ராஜாவை அழிக்கலை. அப்போ சாமுவேல் சொல்றாரு, 22ஆம் வசனத்தில் மட்டும் வாசிச்சு நம்ம கடந்து போயிடலாம். வாசி.
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும்,
கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிதான் நொறுகுண்ட இருதயம், அதுதான் நறுகுண்ட இருதயம். கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும்
சர்வாங்க தகனங்களும்
சர்வாங்க சகன பலி, சமாதான பலி, அது எல்லாம் வீணுப்பா, அதெல்லாம் வீண். உன் இருதயம் தேவனோடு உத்தமமா இல்லாம நீ செய்கிற எல்லா காரியம் வீணுப்பா. அது தேவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார், தேவன் அங்கீகரிக்க மாட்டார். அப்படிப்பட்ட பலி அவர் விரும்புகிறது இல்லை. அப்படிப்பட்ட பலியை நீங்க செலுத்தலாம். ஆனால் நீங்க நினைக்கலாம், நான் ஆண்டவருக்கு பலி செலுத்திட்டேன், நான் ஆண்டவருக்கு கொடுத்துட்டேன், நான் ஆண்டவருக்கு உழைக்கிறேன், நான் ஆண்டவரை தேடுறேன், நான் ஜெபிக்க எல்லாம் செய்யலாம், நல்லதுதான். ஆனால் உங்க இருதயம் தவறை குறித்து மனஸ்தாபப்படுகிற ஒரு இருதயமாக இல்லாமல், அல்லது எப்படியாவது தேவனுக்கு பிரியமாக வாழணும் அந்த விருப்பம் இல்லாமல் நீங்கள் செய்கிற எல்லாமும் தேவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இங்கே கூட என்ன சொல்றாருன்னா, நீங்கள் 21ஆம் வசனம் வாசித்தா தெரியும், அதை வாசிங்க சிஸ்டர்.
ஜனங்களோ உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு
என்னப்பா இப்படி இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லும்போது அங்கே கூட அவன் தப்பு ஒத்துக்கலை பாருங்க. கடின இருதயம், மாம்ச சிந்தையில் வாழ்கிறவன் தவறை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். அங்கே கூட இவன் செஞ்ச தவறு யார் மேலே போடுறான்? உங்க ஜனங்க உங்க தேவனுக்கு பலி செலுத்தும்படி என்ன பண்ணாங்க? ஆடுகளை என்ன பண்ணாங்க? விசேஷமானவைகளை எடுத்துக்கொண்டார் அப்படின்னு சொல்றான்.
பிடித்து கொண்டு வந்தார்கள்.
அவங்க பிடிச்சிட்டாங்க, நான் என்ன பண்றது? பாவம் இல்லை சவுல், தப்பே தெரியாது, அவங்க பிடிச்சிட்டாங்க, நான் என்ன பண்றது அப்படின்னு இவன் செஞ்ச தவறுக்கு யார் மேலே போடுறான்? படை வீரர்கள் மேலே போடுறான். ஏன்? அவன் இருதயம் நொறுகின இருதயமா இல்லை, அவன் இருதயம் நறுகுண்ட இருதயமா இல்லை. அதனால் அவன் செய்கிற பலியை சாமுவேல் சொல்றாரு, நீ பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம்.
கீழ்ப்படிதல்
நீங்க நினைச்சுக்கலாம், நான் அதை செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், அதை செய்கிறேன். ஆனால் அவர் ஏற்றுக்கொள்கிறாரா? உங்க பலி, உங்க ஸ்தோத்திர பலி, இப்போ புதிய ஏற்பாட்டில் அதான் இருக்குது. எபிரேயர் 13:15 இருக்கு ஸ்தோத்திர பலி. அந்த ஸ்தோத்திர பலியை நம்ம செலுத்தணும். இப்போ ஆராதனை பண்ணோம், எத்தனை பேர் இதெல்லாம் பாட்டெலாம் பாடணும். உங்கள் பாடல்களை அவர் ஏற்றுக்கொள்கிறாரா? அந்த பலியை ஏற்றுக்கொள்கிறாரா? அந்த பாடல் மூலியமாய் வருகிற அந்த பலியை ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறாரா? அல்லது ஸ்தோத்திரத்தின் மூலியமாய் பலியை ஏற்றுக்கொள்கிறாரா? இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் பிறகு காணிக்கை செலுத்த போறீங்க, அந்த காணிக்கை என்கிற பலியை ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறாரா? அல்லது இங்கே இருக்கிற சிலர் ஊழியம் செய்கிறீங்க, அந்த ஊழியம் என்கிற பலியை ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறாரா?
சிலர் எனக்கு உதவி செய்கிறீங்க, சபையில் வந்து உதவி செய்கிறீங்க, அவர் ஏற்றுக்கொள்கிறாரா? அப்படி ஏற்றுக்கொள்ளணும்னா, உங்கள் பலி ஏற்றுக்கொள்ளணும்னா உங்கள் இருதயம் நொறுகுண்டதாக இருக்கணும், அது நறுகுண்டதாக இருக்கணும். அந்த பலியை ஆண்டவர் புறக்கணிக்கிறதே இல்லை. என்ன பாஸ்டர் நொறுகுண்டது நறுகுண்டதுன்னு சொல்கிறீங்களே, வாசிங்க லூக்கா 18ஆம் அதிகாரம். இங்கே ரெண்டு மனிதனுடைய பலி, ஜப விண்ணப்பத்தின் பலி தேவ சமூகத்தில் வைக்கப்படுகிறது. ஒருவனை குறித்து நமக்கு நல்லா தெரிஞ்ச வசனம் தான். ஒருவன் பரிசேயன், ஒருவன் ஆயக்காரன். நீங்கள் 11, 12 வாசித்தீங்கன்னா,
பரிசேயன் நின்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரைப் போலவும் இந்த ஆயக்காரனைப் போலவும் இராததினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வாரத்தில் 2 தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்தையெல்லாம் தசமபாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான்.
இப்போ இவன் செய்திருக்கிற பலியெல்லாம் பாருங்க, எல்லாம் நல்லது தான். வாரத்தில் 2 முறை உபவாசம், உபவாசத்தின் மூலியமா பலி செலுத்துறான் தேவனுக்கு. தசம பாகத்தின் மூலியமா தேவனுக்கு பலி செலுத்துறான். தேவனுக்காக அவன் வந்து பரிசுத்தமாக வாழணும் அப்படி பலி செலுத்துறான். ஆனால் கடைசியில் அவன் எங்கே சொல்லிட்டானா, அவனை போல இல்லை. யாரை போல இல்லை? யாரை போல இல்லை?
ஆயக்காரனை போல
நொறுகுண்ட இருதயம், நறுகுண்டமான இருதயம் யாரையும் குற்றம் சொல்லாது, யாரையும் குறை சொல்லாது. அல்லேலூயா. அது மனம் திரும்பின இருதயம், அது கிறிஸ்துவின் ஆவி ஊற்றப்பட்ட இருதயம். குமாரனுடைய ஆவி ஊற்றப்பட்ட இருதயம் யாரையும் குறை சொல்லாது. ஒருவேளை குறை சொல்வதற்கு அவர்கள் பாத்திரராக இருக்கலாம், ஆனால் குறை சொல்லாது, அதற்காய் ஜெபிக்கும். இதுதான் நொறுகுண்ட இருதயம், இதான் நறுகுண்ட இருதயம், இதான் நொறுகுண்ட இருதயம். நான் இன்னும் உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். 1 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்தில், 1 சாமுவேல் 26ஆம் அதிகாரம், 2 இடத்துல இருக்கு. இது 2 இடத்துலையும் நீங்கள் 5ஆம் வசனம் 6ஆம் வசனம் நீங்கள் வாசித்தீங்கன்னா 24, 5, 6 உங்களுக்கு தெரிஞ்ச பரிச்சயமான வசனம் தான். இங்கே சவுல் தாவீதை எதிர்க்கிறான். தாவீதை கொல்ல வேண்டும் என்று அந்த இடத்துல தேடி வரான். தேடி வருகிற இடத்துல தாவீது இடத்துல அவன் சிக்கிக்கிறான். தாவீதுடைய கூட இருந்த அந்த போர் வீரன் சொல்றான், இன்றைக்கு உன் சத்துரு உன் கையில் என்ன பண்றாரு, கொடுக்கிறாரு, ஒரே குத்தா குத்திடலாம், முடிஞ்சு போச்சு. ஆனால் தாவீது சொல்றாரு, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த மனுஷன் நான் என்ன பண்ண மாட்டேன், கை போட மாட்டேன். இதுதான் நொறுகுண்ட இருதயம்.
அவன் அழிக்க வரான், தாவீதை கொல்ல வரான். 3000 பேரை தெரிந்து கொண்டு தேடிட்டே இருக்கிறான். வரையாடுகளை தேடுவது போல தேடி கொண்டிருக்கிறான், தேடி கொண்டிருக்கிறான். கொலை செய்தன செய்யலாம், இவன் எதிரி. அது மாத்திரம் இல்ல, இவன் அழிச்சிட்டா அடுத்த ராஜா யாரு? தாவீது. சிங்காசனம் கிடைச்சிடும். ஆனா ஒரு நொறுகுண்ட இருதயம், ஒரு நறுகுண்ட இருதயமா இருக்கிற மனுஷன் தேவனுக்கு பயந்த மனுஷன், தேவனுக்கு பயந்த மனுஷன் அவன்தான் நொறுகுண்ட இருதயம், அவன்தான் நறுகுண்ட இருதயம். தேவனுக்கு பயப்படாம நீங்க என்ன காரியம் செய்தாலும் சரி, அந்த பலியை தேவன் ஏற்றுக்கொள்றதில்லை. நீங்க ஊழியம் செய்யலாம். இப்போ நான் ஊழியம் செய்கிறேன், இது ஒரு பலி. என் வாழ்க்கையை கொடுத்துருக்கிறேன், இது ஒரு பலி. என் நேரத்தை கொடுத்துருக்கிறேன், என் வீட்டை விட்டுட்டேன், என் கிராமத்தை விட்டுட்டேன், நான் வளர்ந்து பிறந்த எல்லா உறவுகளை விட்டுட்டேன். இவ்வளோ நான் செலுத்தினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் அது ஒன்றுமில்லை. 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம். இப்போ அன்பு நிறைந்த இருதயம்தான் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயம். எனக்கு விசுவாசம் இருக்கலாம், மலையை பெயர்க்கத்தக்க விசுவாசம் இருக்கலாம், மலையை அழிக்கத்தக்க விசுவாசம் இருக்கலாம். ஆனா அங்க அன்பு, மற்றவர்களை நேசிக்கக்கூடிய இருதயம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ மற்றவர்களை நேசிக்கக்கூடிய இருதயம் நறுகுண்டதும் நொறுங்குண்டதுமான இருதயம். இந்த இருதயத்திலிருந்து வருகிறதான உதட்டின் பலிகளை ஆண்டவர் நிராகரிப்பதில்லை. இப்போ லூக்கா 18ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிங்க.
ஆயக்காரன் தூரத்திலே நின்று
ஆயக்காரன் தூரத்திலே இருந்து
தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்துக்கொண்டு, தேவனே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்றான். அவனல்ல, இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய்.
அவன் அல்ல லிஸ்ட் போட்டு கொடுத்தாரு. நான் உம்மை ஜெபிக்கிறேன், நான் துதிக்கிறேன், தசம பாகம் செலுத்துகிறேன், நான் காணிக்கை கொடுக்குறேன், நான் ஊழியம் செய்கிறேன், 3 நேரம் ஊழியம் செய்கிறேன், சபையை நடத்துகிறேன், எல்லாம் லிஸ்ட்டு போட்டு கொடுக்குறாரு. ஆனால் என்ன இல்லை? நொறுகுண்ட இருதயம் இல்லை. பக்கத்தில் இருக்கிற ஆயக்காரனை குறை சொல்லி தான் சொல்கிறார் ஆண்டவரிடத்துல. ஆனால் இவன் பாருங்க, சத்தியம் தெரியுமோ தெரியாது எனக்கு தெரியாது, அவன் ரட்சிக்கப்பட்டவன் இல்லை, தன்னுடைய தவறை ஒத்துக்கொள்கிறான் தேவ சமூகத்தில். ஆண்டவரே, நான் பாவிதான்ப்பா, உம்மை நோக்கி பார்க்க எனக்கு என்ன இல்லை, தகுதியே கிடையாது, என் மேலே இரக்கமாயிரும், என் மேலே இரக்கமாய். இதுதான் நொறுகுண்ட இருதயம். தவறை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கேட்டு வாழ்கிற இருதயம் நொறுகுண்ட இருதயம். நம்ம தப்பு செய்கிறோம், தப்பு செஞ்சு தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்கிறோம். நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் யார்கிட்ட உங்கள் மூலியமாக யார் காயப்பட்டாங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் போய் மன்னிப்பு கேட்டிருக்கிறீங்களா? நீங்கள் மன்னிப்பு கேட்காத வரை உங்கள் பலியெல்லாம் வீண்.
பலியெல்லாம் வேஸ்ட்டு. உங்கள் வாழ்க்கையில தேவன் ஆசீர்வாதத்தை கொண்டு வர முடியாது. வாக்குத்தத்த வசனம் என்ன சொல்லுது? நீ பலி செலுத்து, சமாதான பலி, சர்வாங்க பலியை செலுத்து. அந்த பலி செலுத்தினா நான் வந்து என்ன பண்ண, உன்னை ஆசீர்வதிப்பேன். அது உண்மைதான். ஆனால் அந்த பலி எப்படிப்பட்ட பலியாக இருக்கிறேன்னு தாவீது சொல்றார்னா, அது நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை சம்பந்தப்பட்ட பலியாக இருந்தா அவர் ஆசீர்வதிப்பார். அந்த பலியை அவர் புறக்கணியார். அல்லேலூயா.